தையிட்டியிலே இன்றைக்கு ஒரு பாரிய நெருக்குவாரத்துக்குள்ளே
இந்த விகாரையை வந்து அகற்ற வேண்டாம் என்று சொல்லி கோரி
ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை எல்லா போலீஸ் பொறுப்பதிகாரிகளும் தங்களுடைய படைப்பட்டாங்களோடு வந்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு சிங்கள பெரும்பான்மையினர் கொண்டு கால வரலாற்றை கொண்ட துறைமுகம் பறிபோயிருக்கிறது. போராட்டத்தை திசை திருப்புவதற்காக
நாங்கள் புத்த மதத்தினருக்கு எதிரானவர்கள் அல்ல.
மணலாறு பக்கமாக முல்லைத்தீவு மாவட்டம் பறிபோய் கொண்டிருக்கிறது. அதே ஆகவே இலங்கையினுடைய ஸ்ரீலங்காவினுடைய சட்டம் என்பது சிங்கள பௌத்த பேரினவாதத்தை போஷிக்கின்ற அரசியலமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பௌத்த வந்து சிங்கள அரசினுடைய மதம், அதனை போற்றி பாதுகாப்பது அரசினுடைய கடமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலி வந்து சந்திக்கிறோம். நாங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் Thayiddi பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். Thayiddi விகாரை விவகாரம் தொடர்பாக வந்து 2-2.5 வருடங்களாக போராட்டங்கள் வந்து மக்களால் வந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது உங்களுக்கு தெரியும். சட்டவிரோதமாக மக்களுடைய காணியில் அமைக்கப்பட்ட விகாரை அகற்றுமாறு கோரி, அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கோரி பல போராட்டங்கள் பல காலங்களாக தொடர்ச்சியாக வந்து இந்த இடத்துல வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. அதோட நேற்றைய தினம் இந்த Thayiddi பிரதேசத்தில் இந்த விகாரையை வந்து அகற்ற வேண்டாம் என்று சொல்லி கோரி ஒரு சில நபர்களால் வந்து உண்ணாவிரத போராட்டம் ஒன்றும் இடம்பெற்றதாகவும் சொல்லப்படுது. அது வந்து ஒரு குழப்பமான நிலவரத்தை இந்த இடத்துல வந்து ஏற்படுத்தியிருக்கு என்று சொல்லி சொல்லப்படுது. அங்கே என்ன நடந்தது, என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது, அவர்கள் வந்து அதுக்கப்புறம் அகற்றப்பட்டிருக்கார்கள் இந்த இடத்துல இருந்துன்னு சொல்லப்படுது. அதோட இன்றைய தினமும் இந்த இடத்துல அவர்களுடைய வருகை இருக்கும் என்ற அச்சம் வந்து காணப்படுகின்றது. அந்த விவகாரம் தொடர்பான விளக்கம் இந்த காணொலியில் வந்து இருக்கும். அதோட வந்து இன்றைய தினம் இந்த Thayiddi பிரதேசத்தில் இந்த மக்களுடைய போராட்டம் என்ன மாதிரியான இடம்பெறுகின்ற தகவல்கள் வந்து இந்த காணொலியில் வந்து வரும். எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலி வந்து பாருங்க. தொடர்ச்சியாக காணொலிக்குள்ள போகலாம். நேற்று தினம் இந்த ஒரு சிலரால் இந்த Thayiddi பிரதேசத்தில் ஒரு குழப்பம் ஒன்று இடம்பெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டம் என்று சொல்லி வந்திருந்தது.
அது என்ன நடந்தது, என்ன சம்பவம் அது?
நேற்றைய தினம் Thayiddi இந்த விகாரையை அண்மித்த பகுதியிலே ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை செய்து இந்த Thayiddi வாழ் மக்களினுடைய இந்த காணி அபகரிப்பு போராட்டத்தை கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக செய்து வருகிற இந்த மக்களினுடைய போராட்டத்தை திசை திருப்புவதற்காக திட்டமிடப்பட்டு சிங்கள பௌத்த பேரினவாத அரசினாலே முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சிகளின் அடிப்படையிலே செயற்பட்ட தரப்பினர் இங்கே ஒரு உண்ணாவிரதம் இருப்பதற்காக தாங்கள் வருவதாகவும் விகாரையை அண்மித்த பகுதியிலே அதனை நடத்த போவதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்து அவர்கள் நேற்றைய தினம் அம்பாறை அல்லது கிழக்கு மாகாண மட்டக்களப்பிலே இருந்து ஒருவர் இங்கே நேரடியாக வந்து இந்த இடத்திலே, அதாவது இந்த பாதை கலைமகள் வீதி பருத்தித்துறை வீதியை சந்திக்கின்ற அந்த பிரதான சந்தியிலேயே அவர்கள் அதனை செய்வதற்கு தயாராக அந்த இடத்துக்கு வந்த பொழுது நேற்றைய தினம் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து அந்த இடத்திலே அவர்கள் கூடியிருந்த பொழுது அந்த இடத்துக்கு வருகை தந்திருந்த அந்த குறித்த நபர் 3 பேர் 3 இனத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்தி வருவதாக இருந்தது. சிங்கள பௌத்த மதத்தைச் சேர்ந்த ஒருவராகவும் ஏனைய தமிழ் முஸ்லீம் தரப்பினரை பிரதிநிதித்துவப்படுத்தி அந்த போராட்டத்திலே ஈடுபட இருந்த தரப்பிலே இருந்த ஒருவர் அங்கே வந்து இந்த ஊர் மக்களினுடைய அந்த எதிர்ப்பை அடுத்து அவர்கள் விலகிச் சென்றதாகவும் அறிகிறோம். இந்த Thayiddi விகாரை என்பது உங்களுக்கு தெரியும், ஒரு சிங்கள பௌத்த பேரினவாத ஆதிக்கத்தின் அல்லது ஆக்கிரமிப்பின் வடிவமாக வடகிழக்கு தாயக பகுதி எங்கும் இடம்பெற்று வருகிற அந்த சூழலிலே இது குறிப்பாக ஒரு Thayiddi தனியார் காணி 35 வருடங்களுக்கு மேலாக இராணுவ சூனிய பிரதேசமாக அறிவிக்கப்பட்ட பிரதேசத்திலே மக்களுடைய காணிகளை அபகரித்து சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தினுடைய உச்ச இனப்படுகொலையினுடைய குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி இருக்கின்ற இராணுவத்தினருடைய முன்னெடுப்பிலே தான் இந்த விகாரை கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெயர் பலகையிலே நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இராணுவத்தினருடைய பங்களிப்போடு அவர்களாலே கொண்டு நடத்தப்படுகிற வரலாற்று பூர்வமான திஸ்ஸ ரஜமகா விகாரை என்றுதான் அவர்கள் அந்த பெயர் பலகையை நாட்டி இலங்கை இராணுவத்தினுடைய வலைத்தளத்திலே நீங்கள் சென்று பார்த்தால் இதற்கான அனைத்து கட்டிட வசதிகள், பொறியியல் துறை நிபுணத்துவம் அனைத்துமே ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே வழங்கப்பட்டிருக்கிறது. மொரட்டுவ பல்கலைக்கழகத்தினுடைய 2 பேராசிரியர்கள் தான் அந்த கட்டிடக்கலை நிபுணத்துவத்தையும் அதற்குரிய சிவில் என்ஜினியரிங் என்று சொல்லப்படுகிற அந்த கட்டிடத்துக்கான பொறியியல் நிபுணத்துவத்தை வழங்கி இருக்கிறார்கள். ஆகவே இது ஒட்டுமொத்தமாக சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இந்த அரச கட்டமைப்பினுடைய தொடர் இன அழிப்பாக நாங்கள் பார்க்கிறோம். இதில் இந்த விகாரைக்கு இராணுவத்தினுடைய, கடற்படையினருடைய, ஆகாயப்படையினுடைய, போலீசாருடைய ஆதரவோடு தான் இந்த ஜின்தோட்ட நந்தாராம தேரர் என்கின்ற இந்த விகாராதிபதி இங்கே இந்த சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர் இப்பொழுது வாக்காளர் பட்டியலிலும் ஏறியிருக்கிறார். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், காங்கேசன்துறை இராணுவ முற்றுகைக்குள்ளே இன்னும் மிக பாரிய அளவிலான பிரதேசங்கள் வடமாகாணத்திலே, குறிப்பாக வலிகாமம் வடக்கிலே தான் இராணுவ பலாலியை அண்மித்து அந்த ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. அந்த வகையிலே மயிலிட்டி துறைமுகம், மீனவர் துறைமுகம், ஆயிரம் ஆயிரம் ஆண்டு கால வரலாற்றை கொண்ட துறைமுகம் பறிபோயிருக்கிறது. இன்றைக்கு சிங்கள பெரும்பான்மையினர் கொண்டு வந்து அங்கே இறக்கப்பட்டிருக்கிறார்கள். துறைமுகம், அதாவது மீன்பிடி, இயற்கை மீன்பிடி துறைமுகமாக வரலாற்றிலே சொல்லப்படுகிற உலகெங்கும் பரந்திருக்கின்ற அந்த வரலாற்றினூடாக பார்க்கிற பொழுது ஒரு இயற்கை மீன்பிடி துறைமுகம், அந்த மீன்பிடி துறைமுகம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரலாற்று பூர்வமான விகாரையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் 230 கிறிஸ்துவுக்கு முன் 236 ஆண்டுகள் என்று சொல்லி அங்கே போட்டிருக்கிறார்கள். 2025 236 2261 ஆண்டுகள் என்று சொன்னால் தேவநம்பிய திசன் இலங்கையிலே பௌத்த மதத்தை பரப்புகிற காலமாக அவர்கள் சொல்லிக் கொள்ளுகிறார்கள். அதற்கு நாவலந்தீவு என்று சொல்லப்படுகிற எங்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த பிரதேசமான ஜம்புகோல பட்டணத்திலே அதனை தம்பகோல பட்டணமாக அதனை மாற்றி சங்கமித்தை அசோக சக்கரவர்த்தியினுடைய மகனும் மகளும் மஹிந்தவும் சங்கமித்தை வந்து இறங்கியதாக சொல்லிக்கொண்டு இந்த வரலாற்றை அவர்கள் புனைந்திருக்கிறார்கள். அங்கே ஒரு தவறை அவர்களே விட்டிருக்கிறார். அந்த புனைவிலே இலங்கையினுடைய தொல்பொருள் திணைக்களம் உங்களுக்கு தெரியும், ஒரு மிக மோசமான இந்த அழிப்பை செய்து வருகிற சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை நிலைத்துகிற ஒரு திணைக்களம். அந்த திணைக்களத்தினுடைய தொல்பொருள் சின்னங்களாக யாழ் மாவட்டத்திலே அறிவிக்கப்பட்டிருக்கின்ற 44 சின்னங்கள் அங்கே இடம்பெற்றிருக்கிறது. இந்த தையிட்டியிலும் 2-3 சின்னங்கள் இடம்பெற்றிருக்கிறது. போர்த்துகீசருடைய கிறிஸ்தவ தேவாலயம் ஒன்று, அதே போல கீரிமலை நகுலேஸ்வரம், மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில், இவ்வாறு நீங்கள் நெடுந்தீவிலே இருக்கின்ற அந்த கோட்டைகள், இவ்வாறு 44 சின்னங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தும் இந்த திஸ்ஸ விகாரை என்கின்ற திஸ்ஸ விகாரைக்கான எந்த ஒரு சான்றுகளும் அங்கே இல்லை. 2261 வருடங்களுக்கு முற்பட்ட சின்னங்களை அங்கே அது கொண்டிருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அந்த 44 தொல்பொருள் திணைக்களம் என்று சொல்லுகிற இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அந்த பட்டியலிலே இது இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆகவே இது மிக அச்சொட்டாக இந்த காங்கேசன்துறை பகுதியிலே நில சிங்கள ஆக்கிய பௌத்த மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவதனூடாக யாழ் மாவட்டத்தினுடைய இனப்பெரம்பலை முற்றுமுழுதாக உங்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணத்திலே வவுனியாவில் இருந்து நாங்கள் நிலங்களை பாரிய அளவிலே பறிகொடுத்து அது அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய நீட்சியாகவும் மணலாறு பக்கமாக முல்லைத்தீவு மாவட்டம் பறிபோய் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த யாழ் மாவட்டத்தினுடைய, அதாவது வடகிழக்கு தென் தமிழீழம், வடக்கு தமிழீழத்தினுடைய இந்த எல்லையாக சொல்லப்படுகிற இந்த எல்லையிலே ஒரு பாரிய குடியேற்றத்துக்கான முயற்சிகள் எடுக்கப்படுவதாக நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையிலே தான் ஜிந்தோட்ட நந்தாராம தேரர் இந்த இடத்திலே தன்னுடைய வாக்காளராக தன்னை பதிவு செய்து கொண்டு சிங்கள அப்பாவி மக்களை கொண்டு வந்து இங்கே குடியேற்றுவதற்கான முயற்சிகளிலே அவர் ஈடுபடுகிறாரோ என்ற ஐயம் எங்களுக்கு எழுந்திருக்கிறது. ஆகவே இது ஒரு கட்டமைக்கப்பட்ட ஸ்ரீலங்கா அரசினுடைய நிறுவனமயப்படுத்தப்பட்ட ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த திட்டமிட்ட இன அழிப்பை நாங்கள் வன்மையாக எதிர்க்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், ஆள்சால் படுகொலை என்று சொல்லப்படுகிற பிசிக்கல் ஜினோசைடாக கடந்த 77 வருடங்களுக்கு மேலாக இடம்பெற்று வருகிற அந்த இனப்படுகொலையின் தொடர்ச்சியாக செம்மணியிலே பாரிய மனித புதைகுழிகள் இன்றைக்கு 60ஐயும் தாண்டி அந்த புதைகுழியிலே எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த யுத்தம் முடிவடைந்து அதற்கு பின்பதான இந்த இன அழிப்பு நடவடிக்கை மிக தீவிரமாக முன்னெடுக்கப்படுகிறது. அந்த வகையிலே சான்றுகளும் ஆதாரங்களும் சாட்சியங்களும் இன்றைக்கு 15 வருடங்களையும் கடந்து அவர்கள் காணாமல் போனவர்களுடைய அந்த அமைப்புகளாக இருக்கலாம். இன்றைக்கு நாங்கள் சாட்சியங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த சர்வதேசத்திடம் நாங்கள் இந்த இன அழிப்பு ஸ்ரீலங்கா பௌத்த பேரினவாதத்தினுடைய இந்த அரசியலை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். அதற்கு வடகிழக்கு தமிழர் தாயகத்தினுடைய இருக்கிற எங்கள் தமிழ் தேசிய உணர்வாளர்கள், பற்றாளர்கள், தாயக உறவுகளும் புலம்பெயர் தமிழர் தேசத்திலே இருக்கிற உறவுகளுமாக இந்த போராட்டங்களை நாங்கள் பாரிய அளவிலே தயார்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த வகையிலே உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் கோரி நிற்கிறோம். தையிட்டியிலே இன்றைக்கு ஒரு பாரிய நெருக்குவாரத்துக்குள்ளே சிங்கள பௌத்த பேரினவாத இந்த அருண தலைமையிலான அரசு ஒரு சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறது. இன்றைக்கு சர்வதேசம் எங்குமே இந்த தையிட்டிக்கான போராட்டம், இந்த நிலமீட்பு போராட்டத்துக்கான போராட்டம் ஒரு நியாயமான போராட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த பௌத்த பீடங்களிலே அஸ்கிரிய மல்வத்த பீடத்தினுடைய இன்னும் ஒரு பீடமாக சொல்லுகிற அமரபுர நிக்காய, ராமஞ்சி அமரபுர நிக்காய என்று சொல்லப்படுகிற கரையோர சிங்களவர்களுடைய அந்த பௌத்த மத அனுஷ்டான பீடம் வந்து இந்த இடம் முறையற்ற விதத்திலே இடம்பெற்றிருக்கிறது, கட்டிடம் இடம்பெற்றிருக்கிறது என்பதை விளங்கிக் கொண்டு இந்த பூஜை அனுஷ்டானங்களை இங்கே நிறுத்தி இருப்பதாக அறிகிறோம் கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக. ஆகவே எங்களுடைய இந்த போராட்டத்தினுடைய நியாயப்பாடு இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு பாரிய அளவிலே அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆகவே நிச்சயமாக இந்த நிலங்கள் அனைத்தும் விடுவிக்கப்படும். அந்த விகாரை முற்றாக அகற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருந்தாலும் அதனை எப்படி அகற்றுவது என்பது சம்பந்தமான தீர்மானம் இராணுவம், இதை முறையற்ற விதத்திலே கட்டி எழுப்பி இருக்கிற அந்த இராணுவமும் ஸ்ரீலங்கா அரசினுடையதுமான பொறுப்பு. ஆகவே அதை இடிக்க வேண்டும் என்பதோ அல்லது அதனை அகற்ற வேண்டும் என்பதனை அந்த கட்டிடத்தை சட்டவிரோதமாக அமைத்தவர்களுடைய பொறுப்பு. ஆகவே எங்களுடைய இந்த போராட்டத்தினுடைய தாற்பயம் என்பது வடகிழக்கு தமிழர் தாயகத்தினுடைய நில அபகரிப்பாக இருக்கிற இந்த அபகரிப்பை நாங்கள் முற்றுமுழுதாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
Thayiddi விவகாரம் தொடர்பான போராட்டங்கள் கடந்த 2-2.5 வருடங்களுக்கு மேலாக மக்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் கடந்த கால அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களோட யாழ்ப்பாணத்தில் மக்களை சந்திக்கின்ற போது இதற்கான ஒரு தீர்வு எட்டி தருவதாக வந்து சொல்லியிருந்தார். உங்களுடைய இந்த போராட்டத்தின் மூலமாக என்ன மாதிரியான முன்னேற்றகரமான செயற்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்று சொல்ல முடியுமா?
இதில் குறிப்பாக இந்த அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி அவர்கள் இந்த அரசினுடைய கட்டமைப்பிலே தொடர்ந்து இருக்கிற ஒருவர். அவருக்காக குறைந்த 20 வருடங்களுக்கு மேலாக பாராளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, கேபினெட் அமைச்சராக, எதிர்க்கட்சியிலே பொறுப்பான விடயங்களிலே இருந்த ஒருவர். ஆகவே அவருக்கு இது தெரியாத விஷயமும் அல்ல. இது சிங்கள இராணுவ, அதாவது சிங்கள பௌத்த அரசினுடைய நிறுவனமயப்படுத்தப்பட்ட ஒரு வேலை திட்டம். ஆகவே அவர் யாழ்ப்பாணத்திலே அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இருந்த பொழுது எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இது சம்பந்தமாக பிரச்சனை எழுப்பிய பொழுது நாட்டினுடைய தலைவராக இந்த பிரச்சனையை அவர் மிக ஆழமாக அறிந்திருந்தும் அதில் எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காமல் இருக்கிறார் என்பது ஒரு நாங்கள் ஆக்கிரமிப்புக்கு துணை போகிற ஒருவராகத்தான் நாங்கள் அந்த இடத்திலே அவரை பார்க்கிறோம். ஆகவே இந்த இடத்திலே கடந்த மாதம் நான் நினைக்கிறேன் இந்த அமைச்சராக வடக்கிலே இருக்கிற ஒருவர், இந்த NPPயினுடைய அமைச்சர், கடத்தொழில் அமைச்சராக இருக்கிறவர் ஒரு மாதத்துக்குள்ள இதுக்கான தீர்வு கிடைக்கும் என்று சொன்னார். நாங்கள் இவ்வாறு பல வாக்குறுதிகளை கண்டிருக்கிறோம். ஆகவே இங்கே எங்களை பொறுத்தவரையில் போராட்டம் ஒன்றே தான் இங்கே வழி. சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இன அழிப்புக்கு துணை போன அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடமிருந்து இதற்கான மறுமொழி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையிலே இந்த மக்களுடைய போராட்டம் மூலமாக நிச்சயமாக இதனை எங்களுக்கு மீட்டுக்கொள்ள முடியும். இந்த மண்ணிலே நடந்த தியாகங்கள் நிச்சயமாக நாங்கள் அவற்றை முன்னிறுத்தி நகர்கிற பொழுது இதற்கான தீர்வுகள் நிச்சயமாக இந்த மக்களுக்கு கிடைக்கும் என்ப நம்பிக்கை இருக்கிறது.
சிங்கள பிரதேசங்கள் இல்லாட்டி பௌத்த பிரதேசங்களில் வந்து இவ்வாறான சட்டவிரோதமாக இந்து மதமாக இருக்கலாம், இல்லாட்டி கிறிஸ்தவமாக இருக்கலாம், சட்டவிரோதமான ஏதாவது கட்டடங்கள் கட்டப்பட்டு இல்லாட்டி ஏற்கனவே இருக்கிற கட்டடங்கள் மீதான இவ்வாறான எதிர்ப்பு நடவடிக்கைகள் சிங்கள மக்களால் முன்வைக்கப்பட்டிருந்து இருந்திருக்குது. அதுக்கு அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை என்ன மாதிரி இருந்தது சம்பவம்?
இப்போ நீங்கள் கன்னடங்களில் பார்க்கலாம், தம்புள்ள இவ்வாறு பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறார். இல்லாட்டி இந்த வீதி அகழிப்புகளுக்கு கூடாக பார்க்கிற பொழுது முறையற்ற விதத்தில் இருக்கிற கட்டிடங்கள் அனைத்துமே அது கோயிலாக இருக்கலாம், ஆலய வணக்க ஸ்தலங்களாக இருக்கலாம், அவை அகற்றப்பட்டிருக்கிற வரலாறை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையிலே சட்டம் என்பது உங்களுக்கு தெரியும். அதாவது ஸ்ரீலங்காவிலே இருக்கிற சட்டங்கள், எங்களுடைய 77 வருட போராட்டம் என்பது இந்த ஸ்ரீலங்கா ஒற்றையாட்சி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுகிற சட்டங்கள் அனைத்துமே சிங்கள மக்களுக்கு ஒருவாறாகவும் அவர்களை பாதுகாக்கின்ற வகையிலும், தமிழ் மக்களுக்கு அந்த சட்டங்கள் ஆக்கிரமிப்பின் வடிவமாகவும் அவர்களுடைய போராட்டங்களை ஒடுக்கின்ற வகையிலும் பாவிக்கப்படுவதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. ஆகவே இங்கே ஒற்றையாட்சி பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்படுகிற சட்டங்கள் அனைத்துமே பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நாங்கள் அதனை மறுத்திருந்த பொழுது, எதிர்த்திருந்த பொழுது கொண்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. 13ஆம் திருத்தச் சட்டம் எங்களுடைய எதிர்ப்புக்கு மத்தியிலே, 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பும் எங்களுடைய எதிர்ப்புக்கு மத்தியிலே நிறைவேற்றப்பட்ட அரசியலமைப்புகள். ஆகவே இந்த தீர்வு இந்த அரசியலமைப்பினாலோ அல்லாட்டி இந்த சட்டங்களாலோ எங்களை கட்டுப்படுத்த முடியாது. ஏனென்று சொன்னால் உரிமை கொண்ட ஒரு தேசிய இனமாக வடகிழக்கு தாயகத்திலே நாங்கள் பூர்வீகமாக வாழ்ந்து வருகிற பொழுது சட்டத்தை இயற்றுகின்ற அந்த அதிகாரங்களை கொண்ட ஒரு அமைப்பை தான் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். ஆகவே இந்த சிங்கள பௌத்த பேரினவாதம் 3/2 பெரும்பான்மையாக இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பிலே சிங்கள மக்களை வைத்துக்கொண்டு நிறைவேற்றுகின்ற இந்த சட்டங்கள் தென்பகுதியிலே சிங்கள பௌத்த பேரினவாதத்தை பாதுகாக்கின்ற சட்டங்களாகவும் அதனை வடகிழக்குக்கு அவர்கள் பிரயோகிக்கிற பொழுது ஒரு மாறான சட்டமாகவும் பார்க்கிறார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், சட்டவிரோத விகாரை என்று சொன்னால் இந்த போலீசார் இதில் இருக்கிற தெல்லிப்பளை, ஓஐசி, அச்சுவேலி, வளவாலை, தெல்லிப்பளை, சுன்னாகம், பருத்தித்துறை, நெல்லியடியிலிருந்து எல்லா போலீஸ் பொறுப்பதிகாரிகளும் தங்களுடைய படைப்பட்டாங்களோடு வந்திருக்கிறார்கள். ஆகவே இங்கே ஒரு ஜனநாயக ரீதியான போராட்டம் நடக்கிறதா இந்த போராட்டத்துக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். சட்டவிரோதமான கட்டிடம் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இராணுவ தளபதி அமைத்தவரையும் அந்த விகாராதிபதியையும் சட்டங்களுக்கு தண்டிக்க வேணும். ஒரு சிங்கள மக்கள் இல்லாத ஒரு தீவிலே, ஒரு கிராமத்திலே தனித்தே தமிழ் மக்களை கொண்டிருக்கிற இந்த கிராமத்திலே கொண்டு வந்து ஒரு அடக்குமுறையின் சின்னமாக அந்த கட்டிடத்தை வடிவமைத்திருக்கிறார்கள் என்றால் எந்த ஒரு சட்ட அனுமதியும் இல்லாமல் அவர்கள் அந்த ICCPRக்கு கீழே, அதாவது மத நல்லிணக்கத்தை பாதிக்கின்ற வகையிலே ஒரு தமிழர்கள் செறிவாக வாழுகிற ஒரு பிரதேசத்திலே கொண்டு வந்து இதை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை அந்த பிணை இல்லாத சட்டங்களில் கைது செய்ய வேணும். ஆனால் அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கி கொண்டு எங்களுடைய கோஷம் அதாகத்தான் இருக்கிறது. இந்த சட்டவிரோத விகாரைக்கு போலீசார் காவல் செய்கிறார்களா என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். ஆகவே தான் நாங்கள் சொல்லுகிறோம், இந்த சட்டத்தை அவர்கள் தங்களுக்கு விரும்பிய வகையிலே, குறிப்பாக இந்த பலாலியினுடைய OIC Nayanajith அவர்கள் சட்டத்தை கையிலே எடுத்து மிக மோசமாக இந்த மக்களை அவர்களுடைய ஜனநாயக உரிமைகளை மறக்கின்ற வகையிலே செய்து வருகிற இந்த அடக்குமுறையை தான் நாங்கள் இதிலே இருந்து எதிர்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இலங்கையினுடைய ஸ்ரீலங்காவினுடைய சட்டம் என்பது சிங்கள பௌத்த பேரினவாதத்தை போஷிக்கின்ற அரசியலமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பௌத்த வந்து சிங்கள அரசினுடைய மதம், அதனை போற்றி பாதுகாப்பது அரசினுடைய கடமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சித்தாந்தத்தை நாங்கள் முற்றுமுழுதாக மாற்ற வேண்டும், இந்த பௌத்த மேலாதிக்க சிந்தனை கட்டமைப்பை. ஆகவே தான் எங்களுடைய 77 வருட கால போராட்டம் அதனை மீளவும் மீளவும் நிரூபித்திருக்கிறது.